மனிதனுக்கு எல்லாம் வேண்டும். அப்படி எல்லாம் இருந்து இதுல இத்தனை ஆசையிலையும் இறைவனுடைய ஆசையை எவன் நாடிக்கொண்டு இருக்கிறானோ அவன் பக்தன். அல்லா அல்லா பிள்ளைகள் இருக்குத்தான் செய்யும், எல்லாருக்கும் இருக்கும், நமக்கும் இருக்குது, சன்னியாசிக்கும் இருக்குது, துறந்தவனுக்கும் இருக்குது, துறகாத அஞ்ஞானிக்கும் இருக்குது. எல்லாருக்கும் என்பது உண்டும் என்பது எல்லாருக்கும் உண்டும், பிறப்பும் இறப்பும் எல்லாருக்கும் உண்டும். அதுபோல ஏதோ இருக்கிற காலம் கொஞ்சம் காலம், அதுக்குள்ளே நாம் ஏதோ நல்லதை கண்டு நாம் நல்ல வழிகளிலே நடந்து அதுக்காக சில கர்மங்களை செய்யாமல் பாவ கர்மங்களை செய்யாமல் ஏதோ நல்லது செய்ய முடிஞ்ச வரைக்கும், அப்படி நல்லது செய்யாவிட்டாலும் செய்வோரை தடுக்காமல் இருந்து நாம் வாழ வேண்டியது நமக்கு ஆறாவது அறிவு படைத்த மானிடனுக்கு அழகு. அப்படி மானிடனா பிறந்து போட்டும் நாம் ஒரு விரு இனங்கள் வந்து ஐந்தறிவு அறிவு இன விலங்கனங்கள் போல் நாம் தெரிவதிலே பிரயோசனமில்லை. அப்போ அறிய வேண்டும். அதை அவை சொன்னா எது தெய்வம்? ஆதியாய் நின்ற அறிவு முதலெழுத்து ஓதியா நூலின் பயன். அப்ப எது தெய்வம்? அறிவு தெய்வம். அப்ப அறிவு இல்லாட்டி நாம் எந்த அறிய முடியும்? அறிவை கொண்டு அறியணும். அறிவுக்கு மேல இன்னொன்று பெருசு ஏதாவது இருக்கான்னா ஒன்றும் கிடையாது. அறிவு தான் பெரியது. அறிவுக்கு மேல பெரியது ஒன்றும் இல்லை. ஆனா எல்லாம் சொல்லுவாங்க மக்கள், மனிதனுக்கு அப்பால் ஒன்று இருக்குது, மனிதனுக்கு அப்பால் ஒன்று இருக்குது அப்படிம்பா. எது அப்பால் எங்கே இருக்குது அது தெரியாது. அது எது? நாம இப்போ இங்கே இருக்கோம், நாம நினைக்கிறோம் இங்கிருந்து டெல்லின்னு நினைக்கிறோம், வந்து அமெரிக்காவை நினைக்கிறோம். அப்படின்னா இப்போ நம்ம அறிவு என்ன ஆகுது? நினைவும் எண்ணமும் நம்மளுக்கு அப்பால் போகுது. நாம் இங்கே இருக்க அது எவ்வளோ நீண்டதோ போயிட்டு இருக்குது. அதனாலே நம்மளுக்கு அப்பால் பட்டது அறிவு ஒன்று இருக்குது. அந்த அறிவை அறிந்தால்தான் அறிவுக்கழகு. பின்னை அறிவதெல்லாம் பேயறிவு. வள்ளுவர் சொன்னார், அறிவுடையர் எல்லாம் உடையர், அறிவிலார் ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லை, அறிவுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அறிவுதான் ஆண்டவன், அறிவுதான் கடவுள், அறிவுதான் ஆன்மா, அறிவுதான் உயிர், அறிவுதான் அன்பு. அப்படி அன்பு இல்லாவிட்டா ஒன்றுமில்லை என்பது போல் போத்தி உடம்பு பொண்ணு. அப்போ அன்பு வேணும். அப்போ அன்புனா மாடு கன்றுகளுக்கெல்லாம் இருக்குது அன்பு. தன் பிள்ளைக்கு பால் கொடுக்குது பாசத்தோட, தன் குட்டி கிடக்கும் இடத்தை பூனை நாய் தேடிக்கொண்டு பால் கொடுக்குது, அதுகளுக்கு அன்பு தான் இருக்குது. ஆனால் ஏன் ஒன்றும் இல்லை? பகுத்தறிவு ஒன்று மட்டும் இல்லை. எது அன்பு எது அறிவு என்று தெரிஞ்சக்கூடிய சக்தி அதுக்கு இல்லை. அதனாலே நமக்கு இத்தனையும் இந்த அறிவு ஆன்மா எல்லாம் ஒன்றே தான். அந்த ஒன்றெல்லாம் ரெண்டு கிடையாது. அதை பேசலாம். எல்லா நபிநாயகம் சொன்னது ஒரே கடவுள் தான், இயேசு சொன்னது ஒரே கடவுள் தான், புத்தர் சொன்னது ஒரே கடவுள் தான், நம்ம ஞானிகள் இந்துவிலே சொன்ன கடவுளும் ஒரே கடவுள் தான். தன்னையே தான் வணங்கி தன்னிடம் இருக்கக்கூடிய இறைவனிடத்திலே முறையிட்டு அதைவே நீங்க வணங்கி தன்னையே யாசிக்கொண்டு சதா தியானம் இருந்து சதா நினைவு, உண்ணும் போது உறங்கும் போது உயிரளித்து உயிரை வாங்கி பெண்ணின்பால் இந்திரேகம் விடும் போதெல்லாம் பேணிவலம் மேல் நோக்கி அவற்றில் நின்று தின்னுங்காய் இலை மருந்தும் அதுவேயாகும் தினந்தோறும் அப்படியே செலுத்தவல்ல மண் ஒளி காலம் மட்டும் வாழ்வார்வார் மளிகையில் அகப்படவும் அண்டார்தானே. அப்ப எந்த நேரமும் இறைவன் நினை, சதா நினை. அதுக்கு என்ன பெருக்கா பாரங்கள்லா ஒரு முட்டுக்கட்டையா? எந்த நேரமும் நினைக்கலாம். அது நினைவுக்கு என்ன பஞ்சமா காசு பணமா? உண்பது நாளி உடுப்பதோ நான்கு மூலம் உற்று நினைப்பதோர் எண்பது கோடி யோசனை. எது நடக்கும்?
காப்பி எரிச்சோ தின்னுக்கிட்டோம், நாலு மணி வேட்டி இடுப்புல கட்டிக்கிட்டோம், நினைவோ இங்கிருந்து நாம் ரோடு போறது கூட கோடி யோசனை வருது. அந்த கோடி யோசனை ஏதாவது நமக்கு நடைபெறுதா? இல்லை. அது வீண் சுவாசம் போறதா, வீண் அலட்டிக்கிறது மனத்தை. அது ஆவது ஒன்றும் இல்லை, நமக்குன்னு எடுக்கிறது கிடைக்கும். அதுக்காக வேண்டி ஆயின்னு அலைந்து திரிந்து பேராசைப்பட்டு திரிய வேண்டாம். பேராசை பெரும் நஷ்டம். அப்படியெல்லாம் மனுஷன் அளவோட போதும் என்ற மனம். எல்லாரும் சொல்றாங்க போதும் என்ற மனம் என்ன? ஒரு லட்சம் இருந்தாலும் பத்ததில்லை, ஒரு கோடி இருந்தாலும் பத்ததில்லை, பத்து ஏக்கரா இருந்தாலும் பத்ததில்லை, நூறு ஏக்கரா இருந்தாலும் பத்ததில்லை. அப்ப யாருக்கு போதும் என்ற மனம் இந்த நாட்டில் உண்டாயிருக்குது? ஒரு நாட்டை ஆண்டாலும் பத்தாது. அகிலமெல்லாம் கட்டி அசைக்கிறோம், அசைக்கு ஒரு அளவும் இல்லை. அகிலத்தையெல்லாம் கட்டி அசைச்சால் அவன் அடுத்த நாட்டை பிடிக்கணும்னு ஆசைப்படுறான். அப்ப ஆசை இல்லாத யார் இருக்கிறா? ஆசை இல்லாத கோவிலுக்கு பூசை இல்லை அப்படின்னா மனிதன் அத்தனை பேரும் இந்த பேராசையோடு வாழ்றான். ஆனா அப்படி பேராசை கற்கணும் கொண்ட ஆசை வேண்டாம்.
குருவே சரணம், அருளே சரணம். குருவே சரணம், அருளே சரணம். தன்னை தெரிந்தோம் என்பார், தளமணைத்து பார்த்தோம் என்பார். தன்னுள்ளே இருக்கும் சுந்தரத்தை அறியாமல் அந்தரத்தில் கோளிருந்த அந்தகன் போர் அலைவாரே. கண்ட இடமெங்கும் நீதான் கல்லுக்கு மலர் சாத்தி கைகட்டி வாய் மூடி கல்லோடு கல்லானது அல்லாமல் கண்டதென் சொல் மானிடரே. பாரும் இன்னும் பார்த்தோம் என்பார், பரம்பொருளை அறிந்தோம் என்பார், உலகனைத்தும் படித்தோம் என்பார், உடலின் உட்பொருளை அறியாரே. பைகட்டி சாம்பல் அணிந்து மைதட்டி பல வேடம் காட்டி மனம் மயங்காமல் மெய்யுணர்ந்து மெய்கண்டார் மெல்லடிகான் மனமே. சொல்லால் அளப்பார்கள் சுருதிக்கு மொக்கார்கள், கற்களை கறப்பது போல் சொல்லுவார் கணக்கில் நில்லார் பகலையில் என்னும் பாதகர் மனமே. ஓட்டை கடத்துள் கூட்டு ஈக்கள் கூடு கட்டி வாழ்ந்தது போலாம், காடு வெட்டி கணல் கொளுத்தும் காலன் வரும் முன்னே கருத்தன் திருவடிகான். இருளில் இருந்தவன் இருளென்பான், இருளை அறியான் இல்லை என்பான், அருளை அறிந்தவன் அருள் என்பான், அருளை அறியான் இருள் என்பான் மனமே. பொருளை அறிந்தவன் பெரிதென்பான், பொருளை புரியாதவன் பொய்யென்பான். போனதும் வந்ததும் பொய்யாகும், இனிமேல் பிறவாதிருப்பதுவே மெய்யாகும் மனமே. பற்றி விடுவது பாவம் என்பார், பாராமல் இருந்தால் தேசி என்பார், கற்று மறந்தால் கசடன் என்பார், கல்லாவிடில் மூடன் என்பார் மனமே. உற்றதைச் சொன்னால் சற்றும் கேளார், உண்மைக்குச் சொன்னால் கோபம் கொள்வார், கற்றது கேட்டால் காணோம் என்பார், காலை வெளுப்பது வெயில் என்பார் மனமே. மனதுள் இருக்கும் மாசற்ற மறைபொருளை மறைத்துவிட்டு மாநிலம் முழுவதும் தேடி வருந்தி அழுவார், திருந்த பாரார் மனமே.
தெய்வத்தின் பெயராலே கொலபல செய்து கொடுமைக்கு ஆளாகாதே கோழை நெஞ்சே. அகலாது பாவம் அணுகாது புண்ணியம் ஆனந்த ஜென்மத்திற்கும் மாறாது பாவம் மறவாதே. கால் கண்டு கைகூப்பி தோளார்க்கு மாலளந்தான் மலர்பாதம் மனதில் தெரியாது. மாயை அகலாது மனத்திருள் விலகாது கோளிழந்த குருடன் கொள்கைக்கு ஒப்பாகும். எண்ணற்ற பயனில்லா யோசனை கண்ணற்றான் வாழ்விற்குச் சமம். பொருளை பொருளில்லான் போடும் கணக்கு அருளான் வாக்குக்குச் சமமாகும். விண்ணை அளந்தோம் என்பார் விதி வெளிகண்டோம் என்பார் சொன்னாலும் கேளார்கள் கண்ணை இழந்தவன் போல் கதறி அழுவாரே மனமே. முன்னென்பார் பின்னென்பார் முனசுழியே மூக்கென்பார் நாடி கமல கமலத்தை நாடி மனம் சொல்லாமல் வாடி திசை கெட்டு போனாரம்மா. ஏட்டை படித்தாலே மூடர்கள் நாட்டில் எல்லாம் புரிந்ததென்பார். பாட்டு பல பாடி பரிவாசை சொல்வார்கள் கோட்டை வழியறிந்து உன் கோலம் காணாரம்மா. நாடு பல சுற்றி பார்த்தோம் என்பார் நல்லதளம் நல்ல தளம் பல கண்டோம் என்பார். ஆறு தளம் கடந்து அப்பாலே பாராமல் ஊர்வல தேடி ஊமை போலானாரம்மா. நாடெல்லாம் வீடு கட்டி நமதென்று நாள் கழிந்து வீண் போனதல்லால் நம்மை என்ன கண்டாய் நாட்டினிலே நீ செய்த நன்மை என் சொல் மனமே. குருவே சரணம், நின் அருளே சரணம்.